மேஷ ராசி என்பது இன்னைக்கு சனி பார்வை இருக்குது. அதனால கை கால் முட்டி கால் அதெல்லாம் அடிபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ராசியான மஞ்சள் நிறம். ரிஷப ராசி என்பதில் வேலைகளில் குறைச்சல்கள் இருக்கும். இன்றைக்கி நீங்கள் ஹீட்டான இடத்துலையோ இல்லை குக் பண்ணுற இடத்துலையோ, நீங்கள் ஹீட்டான இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் பார்த்து ஒர்க் பண்ணுங்கள், கொஞ்சம் கவனம் தேவை. இன்னைக்கு உள்ள ராசியானது இளம் பச்சை நிறம். மீன ராசி என்பதில் வண்டி வாகனத்தில் கவனம் தேவை. தேவையில்லாத குறைச்சல்கள் மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை. இன்னைக்கு உள்ள ராசியான பச்சை நிறம். கடக ராசி என்பது இன்னைக்கு வந்து சண்டை சச்சரவெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க, கொஞ்சம் வந்து கவனமாக பேசணும். மற்றபடி இன்னைக்கு நாள் நல்லா இருக்கும். இன்னைக்கு உள்ள ராசி நிறம் காவி நிறம். சிம்ம ராசி என்பதில் எதாக இருந்தாலும் ஜாலியாக பண்ணுங்க. இந்த டென்ஷன் ஆகிட்டு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கே கடுப்பாகும், நாளும் ஸ்லோவாகும். இன்னைக்குள்ள ராசி மஞ்சள் நிறம். ராசி என்பதில் இன்னைக்கு உங்கள் உடம்பு ஹீட் ஆகும். அதனால ஃபீவர் இல்லை வயிற்றுல எதுவும் வலி, சூட்டு கட்டி எல்லாம் வரதான வாய்ப்பு இருக்குது. அதனால இளநீர் குடிங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி என்பதில் இப்போ உங்கள் சொந்தக்காரங்க இல்லை அத்தை சொந்தமோ அவங்களுக்கு ஏதாச்சும் ஹீட்டு இல்லை பிரச்சனைகள் இல்லை உடல் எல்லாம் வரத்தான வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசி என்பதில் கண், காது, மூக்கு, தொண்டை எல்லாத்தையும் பிரச்சனை வரதான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்குள்ள ராசியான நிறம் வெள்ளை நிறம். ராசியான நண்பர்களே, இன்னைக்கு உங்கள் பல்லு அது இல்லை இது பூச்சி பல்லு, சுத்த பல்லு அதெல்லாம் ஏற்படுறதுக்கான அந்த வாய்ப்பு இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை. இன்னைக்குள்ள ராசியான நிறம் கருப்பு நிறம். மகர ராசி என்பதில் இன்னைக்கு டென்ஷனை குறைச்சா தான் நல்லா இருக்கும். நீங்கள் தெய்வ அருள், நீங்கள் தெய்வத்தில் அதிகமாக நம்பிக்கை வச்சுருப்பீங்க. இன்னைக்குள்ள ராசியான நிறம் வெள்ளை நிறம். கும்பராசி என்பதில் நீங்கள் இன்னைக்கு கவனமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். அப்படின்னாலே நாள் சூப்பராக இருக்கும். இன்னைக்குள்ள ராசியான மஞ்சள் நிறம். மீன ராசி என்பதில் இன்னைக்கு உங்கள் திங்கிங் நல்லாயிருக்கும், பிளானிங் எல்லாம் சூப்பராக இருக்கும். இன்னைக்கு நாள் நல்லா இருக்கும் உங்களுக்கு. இன்னைக்குள்ள ராசியான மஞ்சள் நிறம். நன்றி.